இன்றைக்கி நம்ம கர்நாடகா உடுப்பி ஹோட்டலில் போய் என்னென்ன டிஷ் இருக்குதுன்னு பார்த்துட்டு கடைசியில் நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம இங்கே வந்து ரவா வடை, அதுக்கப்புறம் வந்து பன்னீர் குர்குரே, மஷ்ரூம் குர்குரே, அதாவது மங்களூர் பஜ்ஜி, மங்களூர் போண்டா, லைட்டாக இனிப்பாக இருக்கும், மஷ்ரூம் குர்குரே, அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று வந்து காலிஃப்ளவர் குர்குரே வச்சுருந்தாங்க, காலிஃப்ளவர் பஜ்ஜியும் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் மசாலா தோசை, மசாலா பெண்ணை சாரி பெண்ணென்னா இது பட்டர் தோசை, அது வந்து கன்னடத்தில் வந்து பெண்ணன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். ஃபேமஸ், கர்நாடகா ஃபேமஸ். அதே மாதிரி சைனீஸ் காம்போ வந்துச்சு, சவுத் இந்தியன் மீல்ஸ் காம்போ வந்துச்சு. சைனீஸ் காம்போவில் உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு, அதுக்கப்புறம் இந்த மஷ்ரூம், ஃப்ரெஞ்ச் ஃப்ரை, சாஸ் தான். உங்களுக்கு வந்து நமக்கு சவுத் இந்தியன் மீல்ஸ்னால் பூரி இருக்கும், வெண்டிக்காய் வெந்தி அது ஃப்ரை பண்ணியிருந்தாங்க, சாம்பார், ரசம், ஒரு பாயசம், தயிர் சாதம் இருக்கும். அப்புறம் பாவு பாஜி இருந்துச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃப்ரூட் சாலட் சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்து பெங்களூர் ஃபேமஸ் ரவா இட்லி ரொம்ப அருமையாக இருக்கும், சேமியா ரவா இட்லி இது. அதுக்கப்புறம் வந்து அதே வந்து மசாலா வெண்ணெய் தோசை, மசாலா போட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லாம் பெங்களூர் ஃபேமஸ். இதெல்லாம் ஆனியன் ஊத்தாப்பம். அதுக்கப்புறம் உங்களுக்கு அக்கி ரொட்டி, பெங்களூர் ஃபேமஸ் அக்கி ரொட்டி, அக்கி ரொட்டி ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாத்தையும் பார்த்தாச்சு. அது மிர்ச்சி வந்து உங்களுக்கு நல்லா நடுவில் கட் பண்ணி மசாலா போட்டு போட்டிருப்பாங்க, வெறும் மாவில் கிடையாது. சோளாபுரி, அதுக்கு சென்னா மசாலா. இதுதாங்க ஃப்ரெஞ்ச் ஃப்ரை இருந்துச்சு. இப்போ நம்ம என்ன ஆர்டர் பண்ண போகிறோம் தெரியுமா? பார்த்தோம், பேசாமல் பன்னீர் கபா ஆர்டர் பண்ணான்னு ஆர்டர் பண்ணியாச்சு. சூப்பராக இருந்துச்சு. எப்படி சூப்பராக இருந்துச்சுன்னா அவ்வளோ காரம். அதை தனியாக நம்ம எடுத்தோம்னா உள்ளே பன்னீர் தனியாக, மேலே ஒரு கவர் தனியாக வந்துச்சுன்னா கவரை போட்டு மோல்டு பண்ண மாதிரி இருந்துச்சு. எல்லாம் ஒன்றா அப்படியே சாப்பிட்ணும், தனித்தனியாக சாப்பிட்டா டேஸ்ட் கிடையாது. ஒன்றா அப்படியே வச்சு நம்ம அழகாக புதினா சட்னியில் முக்கி சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். புதினா சட்னி ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவும் காரம், ஸோ இதுவும் காரம், செமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு ரவா வடை வாங்கினோம். மொறு மொறுன்னு இருந்துச்சுங்க, குர்குரே மாதிரி ரவா வடை. எப்படி தான் முறுக்கு மாதிரி பண்ணாங்களோ தெரியல, ரொம்ப அருமையாக இருந்துச்சு ரவா வடை. அதையும் வாங்கியாச்சு. இன்றைக்கி நாங்கள் நலபாகம் ரவா வடை ப்ளஸ் பன்னீர் கபா, ஓகேவா? செம.